எப்பப்பப்பப்பா, என்ன வெயில் என்ன வெயில்! நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் இப்படி வெயில் அடிக்கலப்பா. இப்பதான் காலம் கெட்டு கிடக்குது. என்ன வெயில் அடிக்குது, மண்டை பொளக்குது.
ஏத்தே.
என்ன மருமவளே?
என்னத்தே இப்படி வெளியில வாசல்ல வந்து உட்காந்துருக்கீங்க?
பங்குனி வெயில் பல்ல காட்டுதில்ல மருமவளே, அதான் வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல, ஒரே புழுக்கமா இருக்கு. அதான் காத்தாட வெளியில உட்காரலான்னு வெளியில உட்காந்துருக்கேன்.
ஏத்தே, தனியா உட்காந்துட்டு இருக்கீங்க, எங்க உங்க மாவளை காணோம்? அதான் என் நாத்து ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம், எங்க?
மருமவளே, என் மவளை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு மருமவளே.
என்னத்தை சொல்றீங்க? அவளை நினைச்சு பெருமைப்படுறீங்களா? அப்படி என்னத்தை பண்ணா?
எலெக்ஷன் வரப்போகுதுல மருமவளே, என் மவ மனு கொடுக்க போயிருக்கா, மனு.
அப்படியா தே, மனு கொடுக்க போயிருக்காளா?
ஆமா மருமவளே, நீ சும்மா என் மாவளை பொறுப்பு இல்ல பருப்பு இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருப்பல்ல, இப்ப பாத்தேல என் மவ எவ்வளவு பொறுப்பா இருப்பான்னு.
எதுக்கு மனு கொடுக்க போயிருக்காத்தே?
அது தெரியலையே, அவன் வரட்டும் கேட்போம் என்ன.
நாத்து, கங்க்ராச்சுலேஷன்ஸ், மனுவெல்லாம் கொடுக்க போயிருந்தியாமே.
ஆமா அண்ணி, thanks அண்ணி. நம்மளும் பொது நலனோட இருக்கணும்ல அண்ணி, அதான் மனு கொடுக்க போயிருந்தேன்.
சூப்பர் நாத்து, உன்னை நினைச்ச எனக்கு பெருமையா இருக்கு. எதுக்கு மனு கொடுக்க போயிருந்த?
அண்ணி, வெயில் வேற ரொம்ப அதிகமா இருக்குல்ல அண்ணி. இங்க எல்லா இடத்துலயும் பார்த்தா மோர் பந்தல் நீர் பந்தல்னு போட்டிருக்காங்கல்ல அண்ணி.
ஆமா, போட்டிருக்காங்க.
இந்த தண்ணீர் பந்தல் மோர் பந்தலெல்லாம் ஓல்டு ஃபேஷன்.
அப்போ
அண்ணி, நீர் பந்தல் மோர் பந்தலுக்கு பதிலா சர்பத்து பந்தல், நுங்கு பந்தல், ஆரஞ்சு ஜூஸ் பந்தல், முலாம்பழம் பந்தல், ஆப்பிள் பந்தல், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பழமாக போட்டால் நல்லா இருக்கும் அண்ணி. அதனால தான் நம்ம ஊர் எம்எல்ஏவை பார்த்து மனு கொடுத்துட்டு வரேன்.
இங்க பாருங்க மக்களே, நம்ம நாத்துக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. பாத்தீங்களா எதுக்கு போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கான்னு?
ஆமாம் மக்களே, எல்லாரும் எனக்கு பொறுப்பு இல்லைன்னு பேசுகிறாங்க. ஆனால் நான் பார்த்தீங்களா, வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பொறுப்பாக நான் போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்கள் பெரிய வீடியோவெல்லாம் பாருங்கள்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால்.